சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sitharகளை போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தாயே தொட்டிச்சி அம்மனே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, சோழி பிரசன்னம் மற்றும் நம் எவ்வாறு சோழிகளை பயன்படுத்தி நம் அருள்வாக்கு குறி சொல்வது மற்றும் அஞ்சன முறைகள் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மகா சோழிகளை நாம் எவ்வாறு கையாளுவது மற்றும் எவ்வாறு அருள்வாக்கு பிரசன்னம் பார்க்குவதாங்க இந்த நம்ம இப்போ இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சோழிகள் மிகவும் சக்தி படைத்தது. மேலும் சோழிகள் குறிப்பாக பெண் சோழிகள் தான் இருக்க வேண்டும். ஆண் சோழிகள் குறி பார்ப்பதற்கு மற்றும் பிரசன்னம் பார்ப்பதற்கு சரியாக வராது. இந்த பெண் சோழிகளை ஏற்கனவே பல முறை நான் யூடியூப் வீடியோவில் காண்பிக்கப்பட்டுள்ளேன். பெண் சோழிகள் என்றால் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு குதும்பு மாதிரி இருக்கும், பெண்ணினுடைய மார்பகம் போல இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பெண் சோழிகள் மிக நீண்டமாக காணப்படும். இந்த பெண் சோழிகளை வைத்து தான் நீங்கள் வந்து அருள்வாக்கு குறி சொல்லுதல் மற்றும் அஞ்சன முறைகளை பயன்படுத்தலாம். இந்த சோழிகள் நாம் எவ்வாறு இப்பொழுது உபயோகப்படுத்தி போகிறோம் என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். மேலும் இந்த சோழி மற்றும் பிரசன்னம் பார்ப்பதற்கு மிகவும் முக்கியமாக தெய்வங்களை அழைத்து பேசுவதற்கு பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பொருள் யாது என்று கேட்டால் இந்த கருங்காலியிலான செய்யப்பட்ட இந்த மகா சக்தி உடைய பொருள் கட்டைகள் தாங்க. இதனில் உள்ளே தெய்வங்கள் ஆகர்ஷணம் அடையும். மேலும் தெய்வங்கள் நம் வேண்டிய தெய்வங்களை இந்த கருங்காலி கட்டையில் உள்ளே எந்திரம் பிரதிஷ்டம் செய்து ஆவாகனம் செய்து நம் தெய்வம் இங்கே இருப்பதற்கு சமமாக இருக்கிறது. மேலும் நம் சொல்லக்கூடிய பலாபலன்களும் மிகவும் முக்கியமாக இருக்கும். மேலும் இந்த மகா அஞ்சனமுடைய சோழிகளுக்கு சக்தி வழங்கக்கூடியது இந்த கருங்காலிகளான செய்யப்பட்ட கோலாகும். பார்த்தீங்கன்னா தெரியும், இதற்கு உள்ளே எந்திரம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கும். மெயினாக கருங்காலி கட்டைகள் வாங்கும் பொழுது இந்த செம்பு பூண் போட்டு வாங்குவது மிகவும் சிறப்பு. ஏனென்றால் செம்பு பூண் போட்டு மற்றும் இந்த தெய்வ ஆகர்ஷணம் செய்தால்தான் அந்த கட்டைகளுக்கு மிகவும் சக்திகள் அதிகம். ஆகவே நீங்கள் செம்பு பூண்பட்ட தெய்வங்களுக்குடைய இது நீங்கள் வாங்கிக் கொள்வது மிகவும் சக்திகள் அதிகம் கிடைக்கும். மேலும் கருங்காலி நான் செய்யப்பட்ட ஐம்பத்தி நாலு மணிமாலை இது தெய்வங்கள் ஆகர்ஷணம் அடையக்கூடிய வழிமுறையும் கூட. மேலும் அஞ்சனமும் உள்ளது. இந்த அஞ்சனம் குறி சொல்வதற்கு மற்றும் சோழிகள் போடுவதற்கு மிகவும் சக்தி படைத்தது. நாம் இப்பொழுது இப்பொழுது சோழி எப்படி நாம் போடுவது என்பது மிக பார்ப்போம்.
இப்படி சோழிகள் எடுத்து கொண் கொள்ள வேண்டும். பார்த்தீங்கன்னா சோழிகள் வந்து இப்படி கைக்கு அடக்கமாக மட்டுமே இருக்க வேண்டும், உள்ளங்கைக்குள்ள மூடி இருக்க வேண்டும். சில சோழிகள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சோழிகள் இருக்கும். அந்த சோழிகள் வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னா இப்படி பிறக்கும்போது செய்யும்போது கையை விட்டு இப்படி கை இடைவெளியில் இல்லாட்டி பிடிக்க முடியாது. அதனால் வந்து இந்த மாதிரி பொடியான பால் சோழிகளை தான் நம்ம இப்போ வந்து பயன்படுத்தணும். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து வேண்டிய தெய்வத்தை நம் மனம் மாற மனம் உருகி நம் உபாசனை தெய்வத்தினுடைய மகா மந்திரத்தை ஒரு பத்து தடவை சொல்லி, மேலும் இந்த தெய்வங்கள் உங்களிடத்தில் ஆகர்ஷணமாக வேண்டும், இந்த முத்துகளில் பேச வேண்டும் என்று மனமாற வேண்டி அந்த தெய்வங்களை அழைத்து கொள்ளுங்கள். இப்படி சோழிகள் போடும் பொழுது இப்படி அது என்ன சொல்றது, தெய்வத்தை நினைத்து இப்படி போடுங்கள். பார்த்தீங்கன்னா பிரதிபலன்கள் விழுகும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மூணு முத்து விழுந்திருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது சரிவாக விழுகலை. மூணு முத்து மூணு முத்து என்பது மிகப்பெரிய முடக்கம் என்று சொல்லுங்கள். சாட்சாத் பார்த்தீங்கன்னா மூணு முத்து இருக்கும். இந்த மூணு முத்து ஒருவர் வரும்பொழுது மூணு முத்து விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் வந்து தெய்வ குற்றங்கள் இருக்கும் என்று சொல்லுங்கள். அப்பொழுது வந்து நீங்கள் வந்து அதை உறுதி செய்வதற்கு மீண்டும் உங்கள் தெய்வத்தை அழைத்து இந்த சோழிகளை போட்டு திருப்பி ஒரு ஆட்டி போட்டு இப்படி சோழிகளை போட்டுருங்க. சோழிகளை போடவும் இது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். திருப்பி திருப்பி அது வந்து உறுதிப்படுத்துவதற்கு திருப்பி வந்து இப்படி மூணு முத்து விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் தெய்வ குற்றம் இருக்குன்னு அர்த்தம் தாங்க. இந்த மாதிரி மூணு தடவை நீங்கள் ஸ்டெப் எடுத்து ஸ்டெப் எடுத்து போடுங்க. அப்பொழுது மூணு தடவை மூணு மூணு முத்தாவே விழுந்துச்சுன்னா, முக்கா முக்கா மூணு மாதிரி விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு தெய்வ கடன் மற்றும் தெய்வங்களுக்கு செலுத்த வேண்டிய பாக்கிகள் மற்றும் நேர்த்தி கடன் இது இருக்குன்னு அர்த்தம் தாங்க. இது கன்ஃபார்மாக நீங்கள் வந்து சொல்லிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா முத்து பார்த்தீங்கன்னா இப்படி நாலு முத்து விழுந்துச்சுன்னா ஆறு முத்து விழுகும். மூணு மூணு ஆறு, இந்த மாதிரி ஆறு முத்து வந்து நீங்கள் உங்கள் தெய்வத்தை அழைச்சி போடும்போது இந்த மாதிரி ஆறு முத்துகள் விழுந்துச்சுன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எதிரிகள் தொல்லை, ஏதாச்சும் எதிராளிகளால் செய்யப்பட்ட செய்வினைகள் இது எல்லாமே இருக்குன்னு அர்த்தம். அது நீங்கள் உறுதிப்படுத்தும் போது திருப்பி போடும்போது தாயம் விழுந்துச்சுன்னா, அதாவது ஒரு முத்து விழுந்து இந்த மாதிரி இப்படி பார்க்கும்போது ஒரு முத்து மட்டும் விழுகும், ஆறு விழுந்து அப்புறம் ஒன்று மட்டும் விழுந்துச்சுன்னா அது கண்டிப்பான முறையில் வந்து செய்வினை கோளாறுகள், எதிராளிகளால் செய்யப்பட்ட கோளாறுகள். அதே மாதிரி எட்டு விழுந்துச்சுனாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு ஆறு எட்டு, இந்த மாதிரி எட்டு விழுந்துச்சுனாலும் அந்த இடத்துல வந்து தெய்வ கு தெய்வங்களுக்கு கட்டு போடப்பட்டுள்ளது என்று நீங்கள் வந்து உறுதியாக சொல்லிடலாம். மூணு விழுந்து எட்டு விழுந்து ரெண்டு தடவை விழுந்துச்சுன்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து மூணு சோழி போடும்போது மூணு முத்து விழுந்து அப்புறம் ரெண்டா ரெண் ரெண்டாவது தடவை எட்டு விழுந்து திருப்பி மூணாவது தடவை சோழி போடும்போது எட்டு விழுந்துச்சுனாலும் அந்த இடத்துல வந்து தெய்வங்களுக்கு மாந்திரிக கட்டு போடப்பட்டு உள்ளது என்று நீங்கள் அழகாக சொல்லிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா சோழிகள் விழுகும்போது எட் ரெண்டு விழுந்து மூணு ஆறு எட்டு விழுந்துச்சுன்னா நீங்கள் குடியிருக்கிற வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா ரெண் நீங்கள் வந்து தெய்வத்தை அழைச்சி வந்து ரெண்டு சோழி போடும்போது முதல் ரெண்டு விழுந்துச்சுன்னா வீடு மனை வாகம் வீடு இருப்பிடம் அப்படின்னு சொல்லிடுங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது தடவை போடும்போது ஆறு எட்டு விழுந்துச்சுன்னா வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, செய்வன கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடுங்க. அதே மாதிரி நாலு விழுந்துச்சுனாலும் இதே பிரதிபலன்கள் தான். நல்லது என்று சொல்லக்கூடியது எது என்று கேட்டால் ஐந்து முத்துக்கள் விழுக வேண்டும். இருப்பிடம் நல்லா அந்த வீட்டில் எந்த விதமான குறையும் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சு விழுகணும். அதே மாதிரி ஒரு செய்தொழில் மற்றும் காரியம் வெற்றி அடையுமா ஜெயமாக நடக்குமான்னு கேட்டிங்கன்னா ஏழு அஞ்சு நாலு இந்த மாதிரி விழுந்துச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் முழுமையாக வெற்றி அடையும், நன்மையே வந்து சேரும்னு அர்த்தம்.
அதே மாதிரி ஒரு ஸ்டெப் எடுக்க போகிறீங்க, ஒரு நல்ல தொழில் நடத்த போகிறீங்க, ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் செய்ய போகிறீங்கன்னு அர்த்தம்னா முடக்கம் ஏற்படும் என்று சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இப்போ ஒருத்தர் வந்து உங்கள் கிளைண்ட்டு வர்றாரு, உங்களுடைய வாடிக்கையாளர் வரும்போது, சாமி நான் வந்து ஒரு நல்ல தொழில் ஆரம்பிக்க போகிறேன், ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் நடத்த போகிறேன், ஒரு ரியல் எஸ்டேட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இது நல்லபடி நடக்குமா அப்படி என்று கேட்பாங்க. அப்போ வந்து சோழிகள் நீங்கள் உங்கள் தெய்வத்தை அழைச்சி கேட்டீங்கன்னா அஞ்சு விழுந்துச்சுன்னா நல்லது நடக்கும், ஏழு விழுந்துச்சுன்னா நல்லது நடக்கும், அதே மாதிரி நாலு விழுந்துச்சுனாலும் நல்லா நடக்கும், ஒம்பது விழுந்துச்சுனாலும் நல்லது நடக்கும், பத்து விழுந்துச்சுனாலும் அது நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன். அவங்க கேட்கும்போது ஆறு விழுந்துச்சுனாலும் எட்டு விழுந்துச்சுனாலும் பன்னெண்டு விழுந்துச்சுனாலும் ஒரு முடக்கம், ஒரு காரிய தடை இந்த மாதிரி இது ஏற்படும். மேலும் ஒரு இடத்துல வந்து செய்வன பில்லி சூனிய கோளாறு இருந்துச்சுன்னா, அவங்க குடியிருக்க வீட்டில் இருந்துச்சுன்னா முத்து விழுகும். அவங்க வந்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து மூணு விழுகும், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு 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 விழுகும். அதே மாதிரி இது எதிராளிகளால் செய்யப்பட்டது என்று கேட்டிங்கன்னா ஆறு விழுகும். ஆறு என்பது எதிராளிகள் இவங்க செஞ்சிருப்பாங்கன்னு விழுகும். இந்த மாதிரி சோழி பிரசன்னத்தில் பல வகை உள்ளது. என்னிடம் வந்து அந்த சார்ட்டு இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, நானே எழுதியிருப்பேன். மூணு விழுந்துச்சுன்னா என்ன பலன், நாலு விழுந்துச்சுன்னா என்ன பலன், அஞ்சு விழுந்துச்சுன்னா என்ன பலன் என்று சொல்லியிருப்பேன். அது என்கிட்ட வாங்கி கேட்டு வாங்கிக்கிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செய் செய்கிற தொழில் அந்த மாதிரி நல்ல விருத்தி அடையுமா என்று கேட்க போதும்போது பத்து விழுந்தா விழுந்து ஏழு பத்து முத்து விழுந்து, அப்புறம் வந்து ரெண்டாவது தடவை ஏழு முத்து விழுந்து, அப்புறம் வந்து நாலு முத்து விழுந்தாலும் அது நல்லபடியாக நடக்கும், காரிய ஜெயமாகும். பதினொன்று விழுந்தாலும் லாபகரமாக முடியும். குறிப்பாக வந்து நீங்கள் முத்துகள் போடும்போது மூணு தடவை போடுங்க. மூணு தடவை தான் முக்கியமானது. அதில் வந்து மூணு விழுந்தாலும் தான், ஆறு விழுந்தாலும் தான், எட்டு விழுந்தாலும் தான் கொஞ்சம் அசுப குணங்கள் இருக்கும். அது அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்தாற போல் நீங்களே வந்து பார்த்து உங்களாலேயும் நாளடைவில் போக போக உங்களுக்கேவும் அது புலப்படும். மேலும் இது ஒரு விசேஷ தன்மையுடைய சோழிகளாகும். தெய்வங்கள் நம்மிடம் பேசக்கூடிய ஒரே வழிமுறையது இந்த சோழிகள் தான். ஆகவே இந்த சோழிகளை நீங்கள் உங்கள் பர்சனல், அதாவது தனிப்பட்ட உபயோகத்தாகவும் பயன்படுத்திக்கலாம், தொழிலுக்கும் பயன்படுத்திக்கலாம், ஒரு காரியம் வெற்றிக்கும் பயன்படுத்திக்கலாம். ஸோ வந்து நீங்கள் ஒரு ஒரு இடத்துல வந்து லோன் கேட்க போகிறீங்க, ஒரு இடத்துல கொட்டேஷன் கொடுக்க போகிறீங்க, தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு கேட்டாலும் நீங்களே ஓன், அதாவது செல்ஃப் இது பயன்படுத்தி நீங்களே பயன்படுத்தி பண்ணிக்கலாம். அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்களுக்கு ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நமக.